Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த வீடியோவில் வந்து நம்ம fabric painting classes வந்து பார்க்கலாம். ஃபேப்ரிக் பெயிண்டிங்க்கு ஃபஸ்ட்டு தேவையான மெட்டீரியல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காட்டன் கிளாத் வந்து தேவை. இந்த காட்டன் கிளாத் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி அயன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நீட்டாக இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். அப்போது அதில் இருக்கிற அந்த ஸ்ட்ராச் வந்து அது வந்து போன பிறகு அது பெயிண்ட் வந்து அதில் ஸ்ப்ரெட் ஆகாமல் நல்லாயிருக்கும் பெயிண்ட் பண்ணுறதுக்கு. அதனால தான் வாஷ் பண்ணி அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெஷ்ஷு. இது வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இல்லை டிஃப்ரெண்ட் சைஸஸில் வந்து நமக்கு இந்த ப்ரெஷ்ஷஸ் வந்து கிடைக்கும். இது வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வாங்கிக்கோங்க. ப்ரெஷ்ஷஸ் வந்து தேவை. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரேமு. ஆரி ஒர்க் பண்ணுறவங்கக்கிட்ட இது ஆல்ரெடி இருக்கும். இல்லாதவங்க இதை வாங்கிக்கோங்க. இதுவும் டிஃப்ரெண்ட் சைஸஸில் கிடைக்கும். இதை விட சின்ன சைஸஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு எதில் வந்து நல்ல இதுவாக இருக்கோ, நல்ல உங்களால் கம்ஃபர்டபுளாக போட முடியுதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வச்சுருக்கிறது வந்து 16 சைஸுன்னு நினைக்கிறேன். 18உம் இருக்குது. 18க்கெலாம் ஸ்டாண்ட் வச்சு யூஸ் பண்ணுவாங்க ஆரி ஒர்க் பண்ணுறவங்க. அந்த மாதிரி ஸ்டாண்டில் போட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி பேலட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேலட்டும் ஆன்லைனில் நிறையவே கிடைக்குது. எல்லாமே ஆன்லைனில் கிடைக்குது. நீங்கள் போட்டிங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி ஒரு பேலட்டு இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, பெயிண்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு இது தேவைப்படும். ஸோ இதையும் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கலர். இது வந்து ஃபேப்ரிக் கலர் பார்த்திங்களா? இதே மாதிரி அக்ரலிக் கலர்ஸும் இருக்குது. ஆனால் அக்ரலிக் கலர்ஸ் விட இந்த ஃபேப்ரிக் கலர்ஸ் தான் நம்ம போடுற அந்த கிளாத்ஸ்லாம் நல்ல சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அது பார்த்திங்கன்னா தெரியும், இதுலேயே சாஃப்ட்னு கொடுத்துருக்குறாங்க பார்த்திங்களா? இதே மாதிரி 10 ஷேட்ஸ் வர கலர்ஸும் இருக்குது. இந்த 6 ஷேட்ஸ் வர கலர்ஸில் வந்து உங்களுக்கு எல்லோ, பிளாக், அப்புறம் ரெட், அதுக்கப்புறம் ஒயிட், அப்புறம் ப்ளூ, நெக்ஸ்ட் வந்து க்ரீன். இந்த 6 ஷேட்ஸும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மற்றபடி பெயிண்ட் கலர்ஸை பற்றின கிளாஸஸ்லாம் நம்ம வந்து பின்னாடி பார்க்கலாம். இது வந்து ஃபேப்ரிக் கலர், நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபெவிக்ரில் அப்படிங்கிற ஒரு பிராண்டு.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு 3 கப்பு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம பெயிண்ட்டு யூஸ் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணிவிட்டு அந்த ப்ரெஷ்ஷை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு 3 தண்ணி வச்சுட்டிங்கன்னா இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 3 தண்ணிலையும் நம்ம வாஷ் பண்ணும்போது தான் அது கம்ப்ளீட்டாக அந்த ப்ரெஷ்லேருந்து போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு 3 கப் வந்து எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. ஓகே, யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி இந்த மாதிரி ஒரு 3 கப் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெயிண்ட்லேயே இந்த மாதிரி அக்ரலிக் கலர்ஸ்னும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து இது வந்து ஒயிட் கலர் மூடியில் இருக்கும், இது வந்து ப்ளூ கலர் மூடியில் இருக்கும். இது வந்து ஃபேப்ரிக் கலர்ஸ், இது வந்து அக்ரலிக் கலர்ஸ். தெரியுதுங்களா? இந்த அக்ரலிக் கலர்ஸும் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் இந்த அக்ரலிக் கலர்ஸ் யூஸ் பண்ணும்போது இது கொஞ்சம் திக்காக இருக்கும், கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் கிளாத்தில் போட்டோம்னா. அதனால் இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணோம்னா அதை வந்து லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி நிறைய நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போது ஃபேப்ரிக் கலர்ஸே கூட அது ரொம்ப கட்டி போயிடுச்சுன்னா அதை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு வந்து மீடியம் அப்படின்னு ஒரு லிக்விட் வந்து தேவைப்படும். அது வந்து மீடியம் 1, மீடியம் 2ன்னு இருக்குது. அது வந்து அதையும் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ அது என்கிட்ட இல்லை. மீடியம் 1, மீடியம் 2 அதையும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா அது நம்ம வந்து பெயிண்ட் வந்து கட்டி போயிட்ட பிறகு அதை வந்து டைல்யூட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போதைக்கு இது வரைக்கும் பேசிக்காக நம்ம கற்றுக்கிறதுக்கு இது போதும். நெக்ஸ்ட்டு வந்து வேஸ்ட் கிளாத், இந்த மாதிரி வேஸ்ட் கிளாத் வந்து எடுத்து வச்சுக்கோங்க கட் பண்ணி. ஏன்னா நம்ம வந்து ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ப்ரெஷ் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு அந்த கிளாத்தில் தொடச்சிட்டு, கிளாத் இந்த மாதிரி இந்த கிளாத்தில் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் தொடச்சிட்டு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் கிளாத் வந்து நமக்கு வந்து தேவைப்படும். சரிங்களா? இப்போதைக்கு பேசிக்காக நம்ம கற்றுக்கிறதுக்கு இதுதான் தேவை. ஸோ இதை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பெயிண்டிங், Fabric painting பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.